Hi hi, எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். ஸோ ஹாப்பி, இன்னைக்கு ஸ்வீட் ஹார்ட்டோட ஆடியோ லான்ச் நடக்குது. அண்ட் வந்திருக்கிற எல்லா கெஸ்ட்டுக்கும் thank you. R B சாருக்கு வந்து நன்றி. அப்புறம் five star and hot star and Think Music இவங்களுக்கு என்னுடைய thanks. And obviously Rio and Gopika, thank you. And Arunachalam and Ranjin, அப்புறம் D O P Balaji, art Siva, editor Tamil, எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் லிரிசிஸ்ட் மதன் கார்கி, அறிவு, Rio, Vignesh, Keerthi, Gaana Gaana Francis, all of them, எல்லாருக்கும் என்னோட நன்றி. ஆக்சுவலி இந்த படம் எப்படி நடந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரொமோ ஒன்று விட்டோம்ல, அதில் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, படம் முடிஞ்சிடும் அந்த மாதிரி தான் நடந்தது. நான் ஜோக்கே சொல்லலை, சீரியஸாக தான் சொல்கிறேன். எனக்கு நான் பட்லர் டூர் போயிட்டு அப்படியே இருக்கிறேன், திடீர்னு வந்து படம் முடிஞ்சிச்சு அப்படியா, ஓகே, பார்த்தா படம் நல்லா இருக்கு, படம் சூப்பரா இருக்கு. அங்கதான் ஓகே எனக்கு ஒரு சின்ன பூஸ்டே வருது, ஓகே நல்லா இருக்கு, அப்போ இது வந்து மியூசிக்லாம் நம்ம இது பண்ணிக்கலாம் இது பண்ணிக்க சொல்லிட்டு அப்புறம் ஒரு ஒரு சாங் ஒன்று ஆட் பண்ணோம் எக்ஸ்ட்ரா, ஒரு I think ரெண்டு சாங்கா டூ சாங்ஸ் ஆட் பண்ணோம். ஸோ இப்படி ஒன்று ஒன்றா ஃபிட் பண்ணி ஃபிட் பண்ணி இன்னைக்கு it became Sweetheart. Obviously it is his dream, so he made he made I mean this come true. So so இந்த மாதிரி நிறைய பேருக்கு நான் வந்து என்ன சொல்றது, குட் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு ஒன்று கொடுக்கணும் அப்படின்றது என்னோட ஒன் ஆஃப் my dream அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோட டீம் இதில் ஒர்க் பண்ணது திங்க் யுவன் ரெக்கார்ட்ஸில் வினோத், ஸ்ரீநாத் அண்ட் சின்னசாமி, அப்புறம் இவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. So thank you so much.
இல்ல, நீங்க வந்துட்டு ஸ்வீட் ஹார்ட்ல
நான் நீங்கள் நீங்கள் பேசி தயவு செஞ்சு பேசி கண்டென்ட் வாங்காதீங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நாங்க என்ன பண்ணுவோம், எங்களுக்கு ரெண்டு வரி ஏதாவது பாடு.
இல்ல அது ஷோல கான்சர்ட்ல தானே இது, இது ஆடியோ லான்ச் கரெக்டா பாட சொல்றேன்.
Yes sir, yes sir.
என்ன எஸ் சார், நீ தான் கேட்டு வாங்கி
அவர் என்ன சொன்னார்னே எனக்கு கேட்கலப்பா. என்ன கே சார் அது பண்ணலாம்.
ஒரு ரெண்டு வரி பாட சொன்னேன், அது கான்செப்ட்.
கான்சர்ட்ல கான்சர்ட்
இசைமழை நனைய தயாரா?
கான்சர்ட்ல இதுல என்ன பண்ணணும்?
ஆ
நீ சிரிக்கின்ற போதிலும் நீ அழுகின்ற போதிலும் வழி துணை போலவே நான் இசையுடன் தோன்றுவேன். I'll be there for you. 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 Thank you.
Thank you
And uh, இதுல ஏதாவது நான் யாராவது மென்ஷன் பண்ண uh, இதை மிஸ் பண்ணியிருந்தேன்னா சாரி, மறந்துருப்பேன், தப்பா நினச்சிக்காதீங்க.
கண் கலங்கி நிக்கிறாப்ல பிரதர். அங்க பாருங்க, கண்ணுல தண்ணி.
இல்ல இல்ல, பாரு பாரு,
ஏ எங்க பாரு, அழுதுட்ட வந்துருச்சு. ஒழுங்கா தம்ப்நெயில் கொடுத்துருக்கே பாரு. ஒரே ஒரு தடவை இப்படி பண்ணு, ஒரு தடவை பண்ணுப்பா இப்படி.
வந்துச்சுப்பா. அதான் ஒரு மாதிரி கட்டுப்படுத்தி நீங்க அமைதியா.
போப்பா. சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் சார்.
Thank you sir, thank you so much sir. Yes
and ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு உங்க வாயிலே சொல்லிட்டீங்க. ஸோ பதினாலாம் தேதி எல்லாருமே
And uh, Jayaprakash, I think he he, he was working with uh, Yuvan Records, so he bought this uh, இந்த டீமை உள்ள வந்து கதை கேட்க வச்சிருந்தாங்க I think at the start time.
yes
So அவருக்கும் என்னுடைய நன்றி.
super J P,
yes so J P தான் வந்து ஃபுல்லா இதை ஸ்டார்ட் பண்ணது டு the end வரையும் J P was there. So love you J P. I mean the whole I mean இது எல்லாமே ஆரம்பிச்சு நடந்ததுக்கு காரணம் ஜெயபிரகாஷ். ஸோ லவ் யூடா தம்பி. Thank you, thanks for everything J P.
super. And S J P ரவியோடா நானும் சொல்லிட்டேன்டா. கேப்பா வெளியில வந்து நீங்க ஒண்ணு கூட சொல்லல இதை பத்தி. ஸோ மொத்த இப்போ சார் இங்க இருக்கும் போது
அண்ட் உங்களுக்கு bro, thank you, thank you so much.
thank you. நானும் கேட்டிருப்பேன் message.
<laughs> Thank you.
Thank you brother, thank you. And நீங்க இங்க இருக்கும் பொழுது நம்ம ஒய்எஸ்ஆர் ஃபிலிம்ஸ்னுடைய அந்த டீமோட ஒரு போட்டோ எடுத்துடலாம் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஸோ ஒய்எஸ்ஆர் ஃபிலிம்ஸ்னுடைய the one and only C E O Thiru Vinod Gopal அவர்கள் எப்பயுமே புன்னகை பூத்த முகத்தோட எல்லா விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஆளுமை நிச்சயமா. ஸோ சிஇஓ வினோத் கோபால் அவர்கள், அவரை தொடர்ந்து head of production Srinath Viswanathan brother, please brother, super brother. And associate executive finance head John Deepak brother, வாங்க பிரதர், ரொம்ப முக்கியம் நீங்க எனக்கு. Thank you brother.
Abhi Abhishek இருப்பான்,
Associate executive producer Bharath Durairaj அவர்கள்.
அபிஷேக் இருக்கான்.
And special thanks to our Chinnasamy sir இந்த ப்ராஜெக்டுக்காக specially thank you sir, thanks a lot. And R B Chowdhury sir அவர்களுக்கு எஸ் யுவன் பிரதர் சொன்ன மாதிரி ஒரு பெரிய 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 thanks. And நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்தலாம். Abhishek bro, Abhishek bro, Abhishek bro from Y S R please.
Okay, இல்லைன்னு நினைக்கிறேன், எத்தனை.
Okay, நான் கூப்பிடுறவர்களே இருக்காங்க சார். ஒரு போட்டோ.
The team Y S R Films, yes sir, அற்புதமான படைப்பை இத்தனை யங்ஸ்டர்ஸை நம்பி ஒரு யங் டீமுக்கு கொடுத்து அதை வழிநடத்தி இன்னைக்கு திரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. So, ரொம்ப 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 நன்றி from bottom of the heart. Yes, and இப்போ thank you team Y S R. And இப்போ சாரும் ஹீரோவும் இங்கே இருக்கும்போது என்டையர் ஃபிலிம்னுடைய கேஸ்ட் அண்ட் க்ரூ ஒரு photo please, along with the guests of the day, please.